உங்களுக்கு தெரியாத ஒரு எண்ணிலிருந்து உங்களுடைய வங்கி விவரங்கள் மற்றும் கடவுச்சொல்லை கேட்டு ஒரு குறுஞ்செய்தியோட ஒரு லிங்க் வந்திருந்தால் நீங்கள் அதை என்ன செய்வீங்க? எங்களுடைய சமூக ஊடக கணக்கை யாராவது ஹேக் பண்ணியிருந்தா அதுக்கு எதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் என்பது உங்களுக்கு தெரியுமா? உங்களுடைய பேரில் அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர் யாராவது ஒருவருடைய பேரில் போலி சமூக ஊடக கணக்கை உருவாக்கி அதில் பிழையான தகவல்கள் மற்றும் படங்களை பார்த்தா நீங்கள் என்ன செய்வீங்க? இல்லாட்டி எங்களுக்கு அண்மை காலங்களில் எங்களை நண்பர்களோட பேரில் இருந்து அவசரமாக கொஞ்சம் காசு வேணும் போட்டு விட முடியுமா என்ற குறுஞ்செய்திகளும் உங்களுக்கு வந்திருக்கலாம். இதெல்லாம் சாதாரண நிகழ்வுகள் அல்ல, இது பாரிய குற்றச்செயல்கள். Welcome to Know Your Neethi podcast. நாங்கள் ஒவ்வொரு கிழமையுமே எங்களுடைய இலங்கை சட்டங்கள் தொடர்பாக எளிய முறையில் கலந்துரையாடி வருகிறோம். அப்படி நாங்கள் கலந்துரையாடி வாரது எங்களுடைய உரிமைகள் மற்றும் கடமைகள் தொடர்பாக அறிந்து வைத்திருப்பதற்கு மிகவும் உதவியாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டின் இருபத்தி நாலாம் இலக்க கணனிவழி குற்றச்சட்டம் பற்றி கலந்துரையாட இருக்கிறோம். இன்று இது தொடர்பாக எங்களுடன் கலந்துரையாட வந்திருக்கிறார் தொழில்நுட்பம், ஊடகம் மற்றும் தொலைத்தொடர்பு சட்டத்தில் நிபுணத்துவம் பெற்ற சட்ட ஆலோசகர் மற்றும் ஆய்வாளர் அஸ்வினி நடேசன் அவர்கள். அவர்கள் நாங்கள் வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நாங்கள் ஒரு சிம்பிளான கேள்வியிலேருந்தே போகலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த கணனிவழி குற்றச்சட்டத்தின் கீழே எந்த வகையான செயல்கள் குற்றச்செயல்களாக கருதப்படும்?
முதலாவதாக எனக்கு மிக்க மகிழ்ச்சி இன்று இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில்.
ம்
இந்த சட்டத்தின் கீழ் என்ன மாதிரியான குற்றங்கள் வருகின்றது அப்படின்னு பார்த்தா, எளிதாக மக்களுக்கு புரிகிற மாதிரி இது கணினி வழி சட்டம், குற்றச்சட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது எல்லாரும் இது என்னவோ சட்டம்னு நினைப்பாங்க. இது Computer Crime ஆக்ட்னு நமக்கு ஆங்கிலத்தில் அனைவருக்கும் தெரிந்தது.
ம்
எளிதாக எல்லாருக்கும் புரிவதற்காக இதை நான்கு வகையாக நம்ம பிரிக்கலாம். முதலாவதாக அனுமதியின்றி இல்லது அல்லது ஒரு அதிகாரம் இல்லாமல் ஒரு கணினியை நுழைவித்தல் அப்படின்றது ஒரு சட்ட ஒரு பிரச்சனையாக இருக்கின்றது. அதை நாம் இப்படி அதிகாரம் இல்லாமல் கணினியை பயன்படுத்துதல் அப்படி இல்லை இல்லை நுழைவித்தல் அப்படின்னா என்னவோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது ரொம்ப எளிதானது. ஹேக்கிங்னு சொல்லக்கூடியது தான் அதன் அடியில் வருகின்றது.
ம்
அதே போல் அந்த கணினியை பயன்படுத்தி ஒரு குற்றம் செய்வது அதுவும் ஒரு குற்றமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அந்த கணினியை பயன்படுத்தி உங்களுக்கு அதிகாரம் இல்லாமல் அந்த கணினிக்குள் நுழைந்து அதை செயல்பட செய்வது இதுவும் ஒரு குற்றமாக அமைகின்றது.
ம்
இதை ஒரு வகையாக பிரிக்கலாம்.
ம்
அடுத்ததாக தேசிய பாதுகாப்பு போன்றவற்றிற்கு ஒரு அச்சுறுத்தல் தரக்கூடிய இல்லை எதிராக தரக்கூடிய சில தரவுகள் அதுவும் ஒரு குற்றமாக இந்த சட்டத்தின் கீழ் வருகின்றது.
ம் ம் ம்
அதே போல நம்ம மூணாவது பார்த்தோம்னா சட்ட விரோதமான சில செயல்கள் அப்படின்னு நான் சொல்வேன்.
ம்
அது என்ன மாதிரியான சட்டவிரோதமான செயல்கள்னு நீங்க கேட்கலாம். முதலாவதாக அது சட்டவிரோதமான ஒருத்தருக்கு ஒரு தரவை பெறப்படுறது. அதை நம்ம ஆங்கிலத்தில் டீலிங் வித் அன்லாஃபுல்லி அப்டெயின்ட் இன்ஃபர்மேஷன்னு சொல்கிறோம். அதை பயன்படுத்துறது அதுவும் ஒரு குற்றமாக இருக்கின்றது. அதே போல் சட்டவிரோதமாக இப்போ ஒரு செய்திகள் சிலவற்றை எடுத்து அதை வந்து அதை குறுக்கீடு செய்வது, அதை இல்லீகல் இன்டர்செப்ஷன்னு கூடுவோம். தரவுகளுக்கு நம்ம எப் அதை எந்த வகையிலையும் அதை நம்ம வந்து தடுக்க செய்யக்கூடாது அல்லது அதை குறுகிடக்கூடாது. அவ்வாறு செய்யும் பொழுது அதுவும் ஒரு குற்றமாக அமைகின்றது. அதே போல் இன்னொரு விஷயத்துல பார்த்தோம் என்றால் யூஸ் ஆஃப் இல்லீகல் டிவைஸ் அப்படின்னு சொல்றது. அது என்னன்னா சட்டவிரோதமான சாதனங்களை பயன்படுத்துவது. இது எல்லாமே நமக்கு வந்து ஒரு குற்றமாக அமைகின்றது. நாலாவதாக பார்த்தோம் என்றால் இது நிறைய பேருக்கு தெரிந்ததாக இருக்கும். அது என்னன்னா unauthorised disclosure of information to enable access அப்படின்னு சொல்லும் பொழுது, இப்பொழுது ஒரு அனுமதியற்ற தகவலை வெளிப்படுத்துவது எதுக்காகனா ஒரு கணினிக்குள் அதனுடைய பயனரை செய்வதற்காக இருப்பதும் ஒரு சட்டமாக ஒரு குற்றமாக இருக்கின்றது.
ஓகே.
இது நீங்க நான் சொல்லும் பொழுது இது ரொம்ப ஒரு கடினமான ஒரு குற்றமாக அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அப்படி கிடையாது. பாஸ்வேர்ட் ஷேரிங், இந்த பாஸ்வேர்டை பயன்படுத்தி உங்களுக்கு கிடைக்கக்கூடாத பாஸ்வேர்டை எடுத்து நீங்க கணினியை பயன்படுத்தி ஒரு குற்றம் செய்வது அப்படின்றது இதன் அடியில் வருகின்றது.
ஓகே. ம். ஓகே. இப்போ இந்த மாதிரி குற்றங்களில் பாதிக்கப்பட்டாக்கள் வந்து என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் அடிப்படையில் அவங்க?
முதலாவதாக இது வந்து ஒரு குற்றம் சார்ந்த ஒரு சட்டமாக இருக்கின்றது.
ம். ம்.
அப்படின்னா இதுக்கு வந்து சிறை தண்டனையும் இருக்கின்றது.
ஓகே.
இதனை மக்கள் நல்லா புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இதை செய்பவர்கள் முதலாவதாக என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த சட்டத்தின் கீழ் வருகின்ற இந்த குற்றங்கள் வந்து அதை காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு கூப்பிடுவோம்.
ம்.
அதை காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னா படியான இன்றி கைது செய்யலாம் அப்படின்றது தான்.
ஓகே.
வாரண்ட் இல்லாமல் கைது செய்யக்கூடிய ஒரு ஒரு தரப்பட்ட சில குற்றங்கள் இருக்கின்றன.
ம். ம்.
அந்த மாதிரியாகத்தான் இந்த கணினி வழி குற்றங்கள் அமைகின்றது.
ம். ஓகே.
அதனை ஞாபகம் வைத்துக்கொண்டு கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு குற்றங்களை செய்யும் பொழுது இதற்கு வந்து தண்டனைகள் இருக்கின்றன, கடின கடினமான தண்டனைகள் இருக்கின்றது அப்படின்றதையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம். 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 ம்.
அடுத்ததாக நீங்க கேட்டீங்க, என்ன மாதிரியான இப்போ உங்களுடைய கணினிக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, ஹேக் செய்யப்பட்டுள்ளது அப்படின்னா என்ன செய்யலாம் என்று.
ம். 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 என்ன சட்ட நடவடிக்கை எடுக்கலாம்?
ஆமா, அப்படின்ற பொழுது என்னன்னா நீங்க நிச்சயமாக இதற்கு வந்து எதிராக நீங்க ஒரு புகார் கொடுக்கலாம்.
ம். ஓகே.
இதுக்காகவே நம்ம கிட்ட வந்து இலங்கை கணினி குற்ற விசாரணை பிரிவு ஒன்று இருக்கின்றது.
ஓகே.
ஸோ இது என்னன்னா Computer Crime இன்வெஸ்டிகேஷன் டிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்கின்றது.
ம்.
இதனை பயன்படுத்தி ஒரு புகாரை எடுத்து அதற்கு பின் நீங்க இதை நடவடிக்கைகள் காவல்துறையிடம் சென்று இதை எடுக்க முடியும்.
ம். ம். ம்.
அது ஒன்று. இல்லை என்றால் இப்போ உங்களுக்கு தெரியல, இதை நீங்க இது கட்டாயமாக காவல்துறையிடம் செல்ல வேண்டுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துன்னா அப்போ கண்டிப்பாக அது இன்னொரு ஒரு வழியும் இருக்கின்றது.
ம். ம். ம்.
அது இலங்கை கணினி அவசர தயார் நிலை அணி அப்படின்னு இருக்கு. அதை வந்து ஸ்ரீலங்கா சர்ட்னு சொல்லக்கூடியது, Computer emergency readiness team.
ஓகே. ம். ம். Okay.
அவங்களிடையும் நீங்க உங்களுடைய இந்த புகார்களை எடுத்து செல்லலாம். அவங்களும் உங்களுக்கு இதற்கான என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அவர்கள் அந்த நடவடிக்கையை எடுப்பார்கள்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது இந்த சட்ட நடவடிக்கை எடு- எடுக்கக்கூடிய விதத்தில் வந்து சர்டன் நிறுவனத்தை பற்றி சொல்லியிருந்தீங்க. இது ஒரு அரசு நிறுவனமா?
ஆமா
இதில் எப்படி நாங்கள் புகார் அளிக்கலாம்?
ஆமா நீங்க கேட்கறது ரொம்ப முக்கியமான கேள்வி. இது வந்து இந்த சட்டத்தின் கீழேயே நிபுணர்களை நியமிக்கலாம் அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கு, ஒரு ப்ரொவிஷன் இருக்கு, பகுதி இருக்கு.
ம். ம். Okay.
அதனை பொறுத்து இங்க இலங்கையில இதற்காகவே ஸ்ரீலங்கா சர்ட்னு இருக்கு. அது வந்து இந்த அவசர நடவடிக்கை எடுக்கக்கூடியதாக இந்த ஸ்ரீலங்கா சர்ட் இருக்காங்க.
Okay.
இவங்க கிட்ட நீங்க புகார் கொடுக்கறது ரொம்ப எளிதானது. நீங்க அவங்க வெப்சைட்டுக்கு செல்லலாம். அந்த நிகழ்நிலை ஆன்லைன்ல போய் அவங்க வெப்சைட்டை கண்டுபிடிக்கும் பொழுது அங்கேயே ஒரு ஃபார்ம் இருக்கு, Complaints அப்படின்னு.
Okay.
அந்த கம்ப்ளைண்ட்ஸ் புகார் என்ற பகுதியில் போய் நீங்கள் உங்களுக்கான எந்த பிரச்சனையும் அதை நீங்கள் அதில் செலுத்த முடியும் ஒரு புகாராக. அதில் சில கேள்விகள் கேட்டிருப்பாங்க.
Okay.
அந்த கேள்விகளை நீங்கள் அதில் ஒரு ஒரு சில வரிகளில் கூறினீங்கன்னா போதும், அவங்களே அதற்கான நடவடிக்கை எடுப்பாங்க.
ம். ம். ஓகே.
மேலும் என்ன தகவல் வேணாலும் அவங்களும் கேட்பாங்க.
ஓகே. இப்போ உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். இப்போ நிறைய மக்கள் இதால் பாதிக்கப்படுறாங்க. இப்போ அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கா தாங்க என்ன விதமாக சட்ட நடவடிக்கை எடுக்கலாம், இல்லை இதில் இது எவ்வளவு பாரிய தூரமான குற்றம் என்றது சம்மந்தமாக அவங்க ஒரு விழிப்புணர்வு இருக்காங்களா உண்மையாகவே மக்கள்?
ஒரு சில மக்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஆனால் இன்னும் நிறைய மக்களுக்கு இந்த Computer Crime ஆக்ட் சொல்லக்கூடிய இந்த கணினி வழி குற்றச்சட்டம் பற்றி அவ்வளவாக அவங்களுக்கு ஒரு தெளிவில்லைன்னு சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதே நேரத்தில் மக்களுக்கு ஒரு சில பயங்களும் இருக்கின்றன.
ம்.
இது புகார் கொடுக்க வேண்டுமா அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கமும் நான் என்னால் பார்க்க முடியுது.
ம். ஓகே. ம்.
அதற்கு காரணம் அவங்க நினைக்கலாம் இது வந்து மிகவும் கடினமான ஒரு வேலையாக இருக்கலாம் இந்த புகார் கொடுப்பது, அதற்கப்புறம் காவல்துறையிடம் செல்ல வேண்டுமே, இதனால பிரச்சனைகள் தங்களுக்கு வருமா அப்படின்ற ஒரு தயக்கமும் நான் எனக்கு தெரிகின்றது.
ம். ம். ஓகே.
ஆனால் நிச்சயமாக நான் என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரியான ஒரு குற்றங்கள் உங்களுக்கு நேர்ந்தது என்றால், உங்களுடைய கம்ப்யூட்டர் ஒருவேளை ஹேக் செய்யப்பட்டதோ, அப்படி இல்லை உங்களுடைய பாஸ்வேர்ட் திருடப்பட்டு ஒருத்தர் வேறு அதை பயன்படுத்தி ஒரு உங்களுக்கான சில நஷ்டங்கள் ஏற்பட்டாலோ, கட்டாயமாக இந்த கணினி வழி குற்றச்சட்டம் மூலமாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும்.
ம். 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 ஓகே. ம். ஓகே.
ஆனால் உங்களுக்கு கட்டாயம் இதை செய்யணுமா, இதற்கான எவ்வாறு செய்வது அப்படின்னு உங்களுக்கு ஒரு விளக்கம், ஒரு தெளிவில்லை அப்படி என்றால் நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த நான் சொன்ன மாதிரி சர்ட், எஸ்எல் சர்ட்னு சொல்லக்கூடியதை நீங்கள் ஒரு கூகுள் சர்ச் மூலமாக எடுத்து அவங்க வெப்சைட்டில் ஒரு புகாரை கூட அளிக்க முடியும்.
ம். ம். ஓகே.
அதன் மூலமாக ஒரு தீர்வும் கிடைக்கும்.
ம். ஓகே. மற்ற இந்த இணையவழி வன்முறை, மற்ற இந்த படங்களை தவறாக பயன்படுத்துறது, இப்போ அதிகமான வெறுப்பு பேச்சு, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி குற்றச்செயலிருந்து மக்களை பாதுகாக்கிறதுல இந்த சட்டங்களோட பங்கு என்ன உண்மையாகவே?
ஆமாம், அது ரொம்ப முக்கியமான பங்கு. ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்நிலை சார்ந்த ஆன்லைன் சார்ந்த நிறைய குற்றங்கள் நேருகின்றன.
ம்.
அப்படின்னு வரும்பொழுது அது இந்த கணினி குற்ற சட்டம் மூலமாக நீங்கள் வந்து அதற்கு ஒரு தீர்வு தேடணும்னு அவசியம் இல்லை.
ஓகே.
அதற்காகவே இலங்கையில் ஒரு குறிப்பான ஒரு சட்டம் இருக்கின்றது.
ம்.
அது பேரு நிகழ்நிலை காப்பு சட்டம், ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட். அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு சட்டமாக இப்போ இருக்கின்றது.
ம். ம்.
ஏன்னா நிறைய அதை பற்றின வந்து ஆலோசனைகளும் அதற்கான நிறைய நிகழ்ச்சிகளும் நடந்திருக்கு.
நிச்சயம்.
அந்த ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் மூலமாக கூட இந்த மாதிரியான நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நிகழ்நிலை சார்ந்த வெறுப்பு பேச்சு அல்லது அதை நம்ம ரிவெஞ்ச் பான்னு சொல்லக்கூடிய ஒருத்தங்களுடைய அந்தரங்க படங்களை வைத்து அவர்களுக்கு அவதூறு கொடுப்பது, இதெல்லாத்தையும் அதன் மூலமாக தீர்வு அளிக்கிறதுக்கு ஒரு வழியும் இருக்கின்றது.
ம். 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 ம்.
இதற்கு முன்னால் இந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி, ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட் வருவதற்கு முன்னால் இந்த கணினி வழி சட்டம் மூலமாகவும் அவர்கள் வந்து சில தீர்வுகளும் கிடைத்தது.
ம். ஓகே. ம்.
வெறுப்பு பேச்சு சார்ந்தது இந்த கணினி வழி குற்றச்சட்டம் மூலமாகவும் தீர்வுகள் கிடைத்தன.
ம்.
ஆனால் இப்போ இதனால மட்டும் தீர்வு கிடைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
ம்.
ஏன்னா இதற் சார்ந்த ஒரு குறிப்பான ஒரு சட்டம் இருக்கின்றது.
ஓகே. ம். ஓகே. இப்போ நிறைய இணையவழி குற்றங்கள், பல தரப்பட்ட குற்றங்கள் நடக்குது. அது வகைப்படுத்துறதுலே அடிப்படையாக க கடினமாக கடினமாக இருக்கிறத காணக்கூடியதாக இருக்குது.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து இது எங்களுடைய சட்டம் வந்து செயல்திறன் மிக்கதாக இருக்குதா? இந்த குற்றங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கறதுக்கோ அல்ல இதை ஆய்வு ஆய் ஆராயிறதுக்கோ வந்து ஒரு செயல்திறன் மிக்க சட்டமாக இருக்குதா? மற்றது மேலும் என்ன இது விதமான காத்திரமான நாங்கள் இந்த சட்டத்தில் முன்னேற்றங்களை செய்ய வேண்டியிருக்குமென்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
நீங்க கேட்டது வந்து ரொம்பவே அவசியமான ஒரு கேள்வி. ஏன்னா நிறைய இடங்கள்ல சட்டம் வந்து இப்போ தகவல் தொழில்நுட்பம் இதெல்லாம் ரொம்ப அதிகமான ஒரு அதற்கான ஒரு அட்வான்ஸ்மெண்ட்னு சொல்லக்கூடிய அதற்கான தேவைகள் வந்து அதிகம் அதிகமாகிக்கிட்டே இருக்கு.
ம். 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 ம்.
இந்த காலகட்டத்தில் சட்டம் மட்டுமே ஏன் இன்னும் பின்தங்கி இருக்கு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கு நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்வோம், technology goes at a very high speed அப்படின்னு சொல்லி.
ம்.
ஏன்னா அது வந்து ரொம்ப நம்ம நினைப்பதற்கு தாண்டிய அளவில் அது வந்து மாறிக்கொண்டே இருக்கும்.
ம். நிச்சயம்.
ஆனால் சட்டம் அதே அளவுக்கு இருக்க முடியாது.
ம்.
அதனால தான், ஏன்னா அந்த வந்து சட்டத்தை கொண்டு வர்றதற்கான ஒரு நேரம் காலம் இருக்கின்றது, அதை எவ்வாறு செயல்பட வேண்டும் அப்படின்றதுக்கும் ஒரு ஒரு வரைமுறை இருக்கின்றது.
ம். ம். ம்.
அதனையும் தாண்டி இது இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் கொண்டு வரப்பட்ட சட்டம்.
ம்.
அந்த காலகட்டத்திலும் சரி இந்த காலகட்டத்திலும் சரி Cyber Crime அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய கிரைம்ஸ், நிறைய குற்றங்கள் ஏற்படுகின்றன.
ம்.
அதற்கு மிகவும் அவசியமாகத்தான் இந்த சட்டம் இருக்கின்றது.
ஓகே.
அதே நேரத்தில் நீங்கள் கேட்பது போல இப்போ வரும் இந்த காலகட்டத்தில் வரும் பிரச்சனைகளுக்கும் இது தீர்வு அளிக்கின்றதானு.
ம்.
அதனால் தான் இந்த மாதிரி ஒரு நிகழ்நிலை காப்பு சட்டம் என்ற ஒரு தேவை அப்படின்றதையும் அரசாங்கம் அதை உணர்ந்து கொண்டார்கள். ஏன்னா இது மட்டுமே போதாது என்று இதனையும் பயன்படுத்தி நமக்கு தீர்வுகள் கிடைக்கின்றது கணினி சார்ந்த சில குற்றங்களுக்கு.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் அதையும் தாண்டி ஆன்லைன்னு சொல்லக்கூடிய நிகழ்நிலையிலும் நிறைய குற்றங்கள் அமைகின்றன. இந்த காலகட்டத்தில் ஒரு ஃபேஸ்புக்லேயும் ஒரு இன்ஸ்டாகிராம்லையும் டிக்டாக்லையும் இருக்கிற பிரச்சனைகள் நிறைய, அதற்கும் தாண்டி அதற்கு ஒரு ஒரு தீர்வு தேவைப்படுகின்றது.
ம். நிறைய. ம்.
அதனால் தான் அப்பொழுது வந்து அந்த இணை இடையீட்டாளர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இன்டர்நெட் இன்டர்மீடியரிஸ், இந்த பிளாட்ஃபார்ம்ஸ், இவர்களுக்கு சார்ந்த ஒரு சட்டமாகத்தான் அந்த நிகழ்நிலை காப்பு சட்டம் இருக்கின்றது.
ம். ஓகே. ஓகே.
அதுவும் தேவை, இதுவும் தேவைன்னு சொல்லலாம்.
ஓகே.
இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்க எவ்வாறு இதை நம்ம அடுத்ததாக நீங்கள் கேட்டது வந்து எவ்வாறு இதை நம்ம இன்னும் வலுப்படுத்த முடியும் அப்படின்னு.
பலப்படுத்தலாம். நிச்சயம்.
இதை வலுப்படுத்துவதற்கு முதலாவதாக நான் வந்து சொல்லுவேன், மக்களுக்கு இதை பற்றி நிறைய இன்னும் அவங்களுக்கு தெரிந்து கொள்வதற்கு ஒரு இடம் இருக்கின்றது.
ம். ஓகே.
அவர்களுக்கு ஏற்கனவே ஒரு அளவுக்கு இதை பற்றி தெளிவு இருந்தாலும் இன்னும் நிறைய தெளிவு இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக அவங்களுக்கு இதை பற்றி இன்னும் தெரிவதற்கு ஒரு இடம் இருக்கின்றது.
ம்.
அதே நேரத்தில் காவல்துறையினரும் மற்ற ஊழியர்களும் கூட இந்த சட்டத்தை எவ்வாறு இதை அமலுக்கு கொண்டு வர்றது, இதற்கான எவ்வாறு நடவடிக்கைகள் எடுப்பது, இதற்கான ஒரு தேவைப்பட்ட செயல்களை செய்வதற்கு அவங்களுக்கும் பயிற்சி தேவையாக இருக்கின்றது.
ஓகே.
இதையும் நாம் உறுதுணையாக இதையும் சேர்த்து நம்ம உறுதுணையாக செய்யும் பொழுது இது ஒரு வலுவாக இருக்கு, இன்னும் வலுவாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம்.
ம். ம். ஓகே. இப்போ இப்படியான Computer crimes மற்றது இணையவழி தாக்குதல்லாம் இப்போ நிறைய அதிகரித்து வருது. அப்போ இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் வந்து இப்போ எல்லாருமே இந்த சட்டங்களை முழுமையாக படித்து இதை ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிற சாத்தியப்பாடுகள் குறைவு. அப்போ நீங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஒரு எளிய வழிகள் நாங்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ண வேண்டிய சேஃப்டி கைட்லைன்ஸ்ன்னு சொன்னால் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை சொல்லுவீங்க?
ஆமா, அது வந்து நிறைய பேர் சொல்றது தான், அதே தான் நானும் சொல்லுவேன்.
ம்.
முதலாவதாக உங்களுடைய பாஸ்வேர்டுன்னு சொல்லக்கூடிய உங்களுடைய தனித்தரவுகள், இதை பற்றின விஷயங்களை மற்ற யாரிடமும் நீங்க பகிர்ந்துக்க கூடாது.
ம். ம்.
இது நிறைய தடவை கேட்டாலும் நம்மும் கூட ஒரு அவசர நேரத்துல ஆ இதுதான் என்னுடைய பாஸ்வேர்டு, இது நீங்க எடுத்துக்கொள்ளுங்க அப்படின்னு நிறைய பேர்கிட்ட சொல்றோம்.
ம். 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 ம்.
அதை செய்யக்கூடாது அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
அதே நேரத்துல நிறைய இடங்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த மாதிரியான முக்கியமான தகவல்களை வந்து ஒரு நோட்லேயோ இல்லை ஒரு புக்லேயோ எழுதி வைத்திருப்பார்கள்.
ம். ம்.
அப்ப அவ்வாறும் செய்யாம நீங்க இன்னும் அதற்கு ஏற்ற சில அதற்கான சில விஷயங்களை நீங்க செய்ய வேண்டும், அதை பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ஓகே.
அதே நேரத்துல வந்து உங்களுக்கு வந்து லிங்க்ஸ், இந்த மாதிரி நிறைய லிங்க்ஸ் நிறைய பேருக்கு வருகின்றது.
ஓகே. ம்.
இது என்ன மாதிரியான இந்த தரவுகள் அப்படின்றத பார்த்து அதை கிளிக் செய்யுங்க.
ம்.
என்னெல்லாம் உங்களுக்கு இமெயில்லையோ இல்லை மெசேஜில் வர்றதையோ அதை உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே ஆ இதில் ஏதோ கேட்டிருக்காங்க, உடனே இதை போடுவோம், இந்த தேவையான தரவுகளை இதில் செலுத்துவோம் அப்படின்று செய்யக்கூடாது.
ம். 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 ம்.
ஏன்னா நிறைய இடங்கள்ல நம்ம சொல்றது ஃபினான்ஷியல் கிரைம்னு சொல்லக்கூடிய இந்த நிதி சார்ந்த நிறைய குற்றங்கள் அமைகின்றது, அதுவும் நிகழ்நிலையில் இந்த ஆன்லைன்ல சொல்லும் பொழுது.
ம். ம்.
ஏனென்றால் இந்த லிங்க்ஸ் மூலமாக அவர்களுக்கு நம் உங்களுடைய நிறைய தனித்தரவுகள் தெரியப்படுகின்றன.
ம்.
அது உங்கள் பாஸ்வேர்டாக இருக்கலாம், இல்லை உங்கள் அக்கௌண்ட் நம்பராக இருக்கலாம்.
ம்.
இதை வைத்து கூட நிறைய ஊழல்களும் குற்றங்களும் நடக்கின்றது.
ம்.
அதனால் உங்களுக்கு வர லிங்க்ஸை திரு மறுபடியும் மறுபடியும் பார்த்து தேவையா, அது நிஜமாகவே உங்களுடைய பேங்க்ல இருந்து வருகின்றதா போன்ற விஷயங்களை பார்த்து நீங்கள் நடந்து கொள்ளணும் எல்லா மக்களும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அதே நேரத்தில் நீங்கள் உங்கள் கைபேசி ஆகட்டும், ஃபோன் ஆகட்டும், அல்லது உங்களோட கணினி ஆகட்டும், கம்ப்யூட்டர் ஆகட்டும், அதை மற்றவர்களிடத்தில் ஷேர் செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன்னா அது எங்கே யாரிடம் செல்கிறது, அதனால் எந்த தகவல்கள் அவளுக்கு தெரிகின்றது அப்படின்னும் நமக்கு தெரியாது.
ஓகே. ம். ம்.
ஸோ அதை நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்.
அதே மாதிரி இன்னொரு ஒரு சின்ன விஷயம், நீங்கள் வந்து பப்ளிக் வைஃபைல இருக்கும் பொழுது என்ன மாதிரியான டீட்டெயில்ஸை நீங்கள் அதில் யூஸ் பண்ணுறீங்க, அதன் மூலமாக சில கசிவுகளும் லீக்ஸும் ஏற்படலாம்.
ஓகே. ம். ம்.
அதையும் நீங்கள் பார்த்து இருக்கணும்.
ஓகே. ஓகே. இப்போ நாங்கள் அண்மை காலமாக பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களும் சரி, இந்த ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், இன்ஸ்டாகிராம் நடக்கிற மோசடிகள் சம்மந்தமாக நிறைய கதைக்கிறோம். அப்படி உங்களோட இப்போ நீங்கள் அப்படி எதிர்கொண்ட விஷயங்கள் எது, அதாவது அதிகமான அளவில் எந்த விதமான இந்த மோசடிகள் நடக்குதுன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா? அப்போ அதை பார்த்தோன்னாக்களுக்கும் தெரியும், ஓகே இதுதான் கூட நாங்கள் பாதிக்கப்படுற வழி என்று.
இப்போ பெரும்பாலும் என்ன நடக்குதுன்னா, இந்த ஃபேஸ்புக் ஆகட்டும், அது இன்ஸ்டாகிராம், அது டிக்டாக், எந்த ஒரு இடமும் ஆகட்டும், அதில் என்ன பிரச்சனைகள் நடக்கின்றது என்றால், ஒருத்தருடைய அ, அனுமதி இல்லாமல், கன்சென்ட் இல்லாமல் மற்றவர்களுடைய புகைப்படங்களையோ வீடியோக்களையோ ஷேர் செய்வது, இது பெரும்பாலும் நடக்கின்ற ஒரு பிரச்சனை.
ம். ம். ம்.
அதே மாதிரி டெக்னாலஜி பேஸ்ட் ஜெண்டர் வயலன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம்.
ஏன்னா இந்த டெக்னாலஜி சார்ந்த அ, முக்கியமாக பெண்கள் மற்றும் சிறுபான்மையர்களுக்கு எதிரான நிறைய குற்றங்களும் ஏற்படுகின்றன.
ம். ம்.
இதெல்லாம் தான் நம்ம முக்கியமாக நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டும்.
ம்.
அதே நேரத்தில் சில இடங்கள்ல என்ன ஆகுது அப்படின்றால், அ, ஒரு அந்தரங்கமான சில தகவல்களையும் கூட இந்த நிகழ்நிலையில் ஆன்லைனில் இந்த மாதிரி ஃபேஸ்புக் போன்ற அ, த- தளங்களில் கொண்டு வருகிறார்கள்.
ம். ம். ம்.
அதுவும் ஒரு பிரச்சனையாக அமைகின்றது இங்கே.
ஓகே. இப்போ நாங்கள் வந்து இப்போ கூட நேரத்தில் எங்களுக்கு ஒரு பிரச்சனை வர்றதை தாண்டி சில நேரத்தில் நாங்கள் பார்த்துருப்போம், ஓகே, எங்களை தெரிஞ்ச யாரோ ஒரு நபருடைய படங்கள் லீக் ஆகிறதா இருக்கட்டும், ஆஹ் இல்லாட்டி அது அந்தரங்க படங்களாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுடைய சாதாரண தகவல்களை தனிப்பட்ட தகவல்களை இப்போ வெளியாகுது.
நிச்சயமா. ம்.
அந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் வந்து நாங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளலாம்? ஒரு சமூகமாகவோ ஆஹ் ஒரு நண்பர்களாகவோ நாங்கள் அதை எப்படி எதிர்கொள்ளலாம்? அது என்ன மாதிரி அந்த விஷயங்களை நாங்கள் குறைக்க நடவடிக்கை எடுக்கலாம்?
ஆமா. இதுவும் அ நீங்க கேட்கறது ரொம்பவும் சரியான இந்த காலகட்டத்துக்கு தேவையான ஒரு கேள்வி.
ம்.
இதில பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான சோஷியல் மீடியா இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு இத அ ஸ்ரீலங்கா சர்ட், நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த அ S L CERT, Sri Lanka CERT, Ilangai CERT அப்படின்ற நிறுவனம் மூலமாக நீங்க என்ன செய்யலாம்னா, இந்த சோஷியல் மீடியா இன்சிடென்ட்ஸையும் நீங்க ரிப்போர்ட் செய்ய முடியும்.
ஓகே.
அதுலயே ஒரு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், நீங்க அத போய் வெப்சைட்ல தேடி அத கண்டுபிடிக்கலாம் அந்த தகவல்களைன்னு. அப்பொழுது அங்கேயே போட்டிருக்கு.
ம்.
அதுல சோஷியல் மீடியா இன்சிடென்ட் அப்படின்னு தனியாகவே ஒரு ஃபார்ம் இருக்கு.
ஓகே.
அதுல இந்த மாதிரியான பிரச்சனைகள் நீங்க ரிப்போர்ட் செய்ய முடியும்.
ஓகே.
அது ஒரு வகை.
ம்.
ஆனா அதே நேரத்துல வந்து நீங்க கேட்கலாம், ஸ்ரீலங்கா சர்ட், இலங்கை சர்ட்டால என்ன செய்ய முடியும்?
ம். ம்.
ஏன்னா இது வந்து Facebookலயோ, Instagramலயோ இருக்கின்றது என்று.
ம்.
அது சரி. அவங்க உங்களுக்கு ஒ ஒன்றுமே தெரியாதவர்களுக்கு அவங்க உறுதுணையா உங்களுக்கு அதுக்கு ரிப்போர்ட் செய்வாங்க.
ம். ஓகே.
அதே நேரத்துல நீங்களும் டைரக்டாகவே அதை தேவையான நேர நே- நேரடியாகவே அதை சென்று அதை கம்ப்ளைண்ட் செய்ய முடியும் அந்தந்த அஹ், இணை இடையீட்டாளரிடம்.
ம்.
அப்படின்னா அந்த பிளாட்ஃபார்ம் ஆகட்டும், அது ஃபேஸ்புக்கோ அது என்ன வேற எந்த ஒரு பிளாட்ஃபார்ம் ஆக அது எக்ஸ் ஆக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவர்களிடமும் நீங்க புகார் செய்யலாம்.
ஓகே. ம். ஓகே. ஓகே.
அதையும் தாண்டி இப்பொழுது நம்மக்கிட்ட ஒரு நிகழ்நிலை காப்பு சட்டம் அப்படின்னு இருக்கு, ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்.
ம்.
அது மூலமாகவும் நடவடிக்கை எடுக்கலாம்.
ஓகே.
ஆனா இந்த சட்டம் சென்ற வருடம் கொண்டு வரப்பட்டது.
ம்.
இ- தற்பொழுது இப்போ இந்த சட்டத்திற்கு வந்து பப்ளிக் கன்சல்டேஷன் சொல்லக்கூடிய ஆலோசனை காலம் இருக்கின்றது. ஏன்னா இதுல சில திருத்தங்கள் கொண்டு வர்றதுக்கு.
ஓகே. ஓகே.
ஏன்னா இந்த சட்டம் கொண்டு வந்த உடனேயே இதற்கு எதிராக என விரிவாக இருக்கும் இந்த சில பகுதிகள் இருக்கின்றன, இதனை வந்து அஹ், பயன்படுத்தி அஹ், மக்களுடைய பேச்சு சுதந்திரம் கட்டுப்படுத்தப்படலாம் என்ற மாதிரி அச்சுறுத்தல்கள்லாம் இருந்தது.
ம். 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 ம்.
அதை அடுத்து இப்பொழுது திருத்தங்கள் கொண்டு வரதுக்காக அஹ், சில முயற்சிகள் நடக்கின்றன.
ஓகே. ம்.
ஆயினும் கூட அந்த அப்படியும் கூட நிறைய இடங்களில் அதை நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தை வைத்து புகார் செய்திருக்கிறார்கள்.
ம்.
நீதிமன்றத்திடம், மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டிடம் சென்று புகார் செய்யலாம்.
ஓகே.
ஆனால் இதுக்காகவே ஒரு ஆணையமும் இருக்கின்றது, நிகழ்நிலை காப்பு ஆணையம் அப்படின்னு சொல்லக்கூடியது.
ம். ம்.
அந்த ஆணையம் இன்னும் நிறுவப்படவில்லை.
ஓகே.
எதையும் இது நிகழ்நிலை காப்பு சம்பந்தமான ஒரு சில விஷயங்களாக இருக்கின்றது.
ஓகே. இப்போ நாங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தோம்னா இந்த வெறுப்பு பேச்சு வந்து இப்போ தனி நபருக்கு எதிராக, இனக்குழு மைனாரிட்டிஸுக்கு எதிராக அப்படின்ற விதம் விதமான இந்த வெறுப்பு பேச்சு வந்து அதிகரித்து கொண்டே போகுது.
ஆமாம்,
அப்போ நாங்கள் இதை போய் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது இந்த வெறுப்பு பேச்சையும் இந்த Computer Crimes இது எல்லாத்தையுமே ஒரே லெவலில் தான் அணுகுறாங்களா, இல்லாட்டி அதில் பாரபட்சங்கள் இருக்குதா? இந்த எங்களோட சட்ட வல்லுநர்கள் எப்படி அதை அணுகுறாங்க?
சட்ட வல்லுநர்கள் வந்து இது எந்த பிரச்சனைன்னு தான் பார்ப்பாங்க.
ம். ஓகே.
இது ஒரு கணினி சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். ஏன்னா அது ஒரு ஹேக்கிங் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம். அதுக்கு தனி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
ம். ஓகே.
அதை என் எவ்வாறு அதற்கு புகார் செய்வது? ஏன்னா இதற்கு வந்து நம்ம உயர் நீதிமன்றத்திடம் செல்லலாம், அதற்கான காவல்துறையிடம் செல்லலாம், அதற்கான ஒரு தனி வழிமுறை இருக்கின்றன.
ஓகே.
ஆனால் நீங்கள் கேட்டது போல் இப்போ ஒரு ஃபேஸ்புக் சார்ந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம்.
ம்.
அதுலேயும் சில கணினி சார்ந்த பிரச்சனைகளும் கொண்டு வந்தால் கூட ஃபேஸ்புக் சார்ந்ததாக இருக்கும் ஒரு பிரச்சனைக்கு நம்ம வந்து அதுக்குன்னு தனி நடவடிக்கை எடுக்கக்கூடியதாகவும் இருக்கின்றது.
ம். ம்.
ஏன்னா அதுக்கும் சட்டத்தில் வழி இருக்கின்றது நான் சொன்னது போல்.
ஓகே. ஓகே. மற்றது இப்போ இந்த ஏஐ பயன்படுத்தி செய்யக்கூடிய குற்றங்கள் அதிகரித்து கொண்டு வருகிறது. இப்போ அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து அதை ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கும்போது அதை ஆராயக்கூடிய எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு எங்களுடைய சட்டமும் சட்ட வல்லுநர்களும் ஆயத்தமாக இருக்கிறாங்களா?
ஆ ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஏன்னா நிச்சயமா நீங்க சொல்ற போல் இப்பொழுது ஏஐ சார்ந்த நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது.
ஓகே.
அது வந்து டீப் ஃபேக்ன்னு சொல்லக்கூடிய அந்த வந்து புகைப்படங்களை மாற்றக்கூடிய திறன் இருக்கின்றது. அதே நேரத்தில் அது வந்து அ நாம் ஒருத்தருடைய குரலை மாற்றி இன்றைக்கு நாம் பேசுவதை வந்து மாற்றி வேறொரு கட்டாய நம்ம பேசுறது வந்து கணினி சட்டமாக இருந்தாலும் அவர் வேற மாரியாக கொண்டு வரக்கூடிய திறன் இருக்கின்றது ஏஐயிடம்.
ம். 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 ம்.
அதற்கு சார்ந்த இன்னும் நிறைய அ பகுதிகள் இருக்கின்றன. பகுதிகள் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றன. ஆனால் நிகழ்நிலை காப்பு சட்டத்தில் பாட் அக்கவுண்ட்னு சொல்லக்கூடியதை வைத்து தானியக்கியாக செய்யக்கூடிய சில அக்கவுண்ட்ஸ் அதை வைத்து எ என்ன மாற்றுதல்கள் செய்தால் அது ஒரு குற்றமாக கருதப்படுகின்றது.
ம். ஓகே.
அதன் கீழ் அப்படி ஒரு பகுதி இருக்கின்றது என்று நான் உங்களுக்கு சொல்லலாம்.
ஓகே. பட் நான் அண்மை காலத்தில் அவதானிச்சிருந்தேன், சில நியூஸ் வெப்சைட் வந்து தங்களுடைய செய்திகளை பிரசுரிக்கிறதுக்காக உண்மையான படங்களை தாண்டி இப்போ ஏஐ படங்களை பயன்படுத்துகிறாங்க. அது ஒரு சாதாரண நிகழ்வுலேருந்து இப்போ பாரிய மோசடியான சம்பவங்களை இப்போ அண்மையில் பார்த்துட்டு இருந்தோம்னா அந்த பஸ் அறிவு சம்மந்தமாக அது அதன் போது கூட அந்த ஏஐ படங்களை பயன்படுத்தி தான் நியூஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களில் ஏஐ படங்களை பயன்படுத்துறது வந்து குற்றச்செயலுக்குள்ளே வருமா, அல்லது அதை எப்படி நாங்கள் அணுகலாம் அந்த விஷயங்களை?
அது வந்து இந்த கணினி குற்றத்தின் கீழ் அல்ல. ஆனா அது வந்து நீங்க ஒரு குற்றமாக அத பயன்படுத்து அத பார்ப்பதற்கு அப்படின்னு பார்த்தா, அது நம்ம எவ் எவ்வாறு அது நடைபெற்றது அப்படின்றது தான் பார்க்கலாம்.
ம். ஓகே.
அவர்களே அதில குறிப்பிட்டிருந்தா, அந்த நியூஸ் வெப்சைட் அந்த செய்தித்தாளே கு குறிப்பிட்டிருந்தால், இது வந்து ஏஐ மூலமாக இத வந்து நாங்க சிந்தெடிக் மீடியான்னு சொல்லக்கூடியதாக இருக்கின்றது.
ம். ம்.
அது வந்து மாறுதல் செய்யப்பட்ட ஒன்று அப்படின்னு இருந்ததுன்னா, கட்டாயமாக அது ஒரு பெரிய பிரச்சனையாக எடுத்துக்கொள்வதில்லை.
ஓகே. ம். ஓகே.
ஆனால் அதை ஸ் வைத்து அது ஏஐன்னு கூறாமலே அதை வைத்து சில குற்றங்களை ப செய்யும் பொழுது, அப்பொழுது நாம் கொண்டு வர முடியும்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டத்தில் பாட் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்றதை வைத்து நாம் சில மாறுதல்கள் கொண்டு வந்தால் அதற்கான சில நடவடிக்கை எடுக்கக்கூடும்.
ஓகே. ஓகே.
ஆனால் இன்னும் கூட அதை சார்ந்த நமக்கு சட்டங்களும் அதை தடுப்பதற்கு சில வழிமுறைகளும் தேவைப்படுகின்றது என்று நிச்சயமா அது ஒரு ஒரு தேவை.
ம்.
அது அது இல்லைன்னு சொல்லவே முடியாது.
ஓகே. மற்றது இந்த Computer Crime சம்மந்தமாக விழிப்புணர்வு நம்ம எங்களுடைய சமூகத்தில் இனிமேயான தேவைன்னு நினைக்கிறேன் நாங்கள். ஸோ அந்த மாதிரியான விழிப்புணர்வை கொண்டு வாரதுக்கு நாங்கள் என்ன செய்யலாம்னு நினைக்கிறீங்க? எங்களுடைய பாடசாலைகள் மற்றது எங்களுடைய வேறு சமூக வலைத்தளங்களை நாங்கள் உடைய விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எப்படி இதை நாங்கள் இன்னுமே ஒரு செயல்திறன் மிக்க வடிவத்தில் எப்படி பிள்ளைகள்கிட்டையும் சரி புதிய தலைமுறையும் சரி இதை கொண்டு போய் சேர்க்கலாம்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் சரியா சொன்னது போல் இது வந்து பாடசாலைகளில் கட்டாயமாக இதை கொண்டு வர வேண்டும்.
ம்.
சில சட்டங்களை பற்றி முக்கியமாக இந்த இதை போன்ற இந்த கணினி வழி குற்ற சட்டமாகட்டும் அல்லது நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டமாகட்டும், ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட், இதெல்லாம் வந்து தேவையாக இருக்கின்றது.
ம்.
இதை சிறுவர்கள் மற்றும் பள்ளி செல்லும் நபர்கள் எல்லாருமே இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம். ம்.
அதே நேரத்தில் பாடசாலைகளை மட்டும் இல்லாமல் இது போன்ற நிகழ்ச்சிகளும் அதற்கு தேவை. அதே நேரத்தில் நாம் சில ஒர்க் ஷாப்ஸ்னு சொல்லக்கூடிய பயிற்சி பட்டறைகள் மூலமாகவும் இதை பற்றி மக்களுக்கும் சரி, பயன்படுத்துவோர் கணினி பயன்படுத்துவோருக்கும் சரி, அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தருவது மிகவும் தேவை.
ம்.
ஏன்னா ஒரு பயிற்சி பட்டறை மூலமாக அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டை கொடுக்க முடிகின்றது.
ஓகே.
இவ்வாறு நடக்கின்றது, நம் நிகழ்நிலையில் இவ்வாறு நடக்கும் பொழுது இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னு அவர்களுக்கு எடுத்துக்காட்டுடன் அவங்களுக்கு பயிற்சி தர முடிகின்றது.
ம். ம். ஓகே.
அதுவும் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. இப்பொழுது அதே நேரத்தில் எஃப்ஏக்யூன்னு செல்லக்கூடிய இந்த அடிக்கடி கேட்கக்கூடிய எளிதான கேள்விகள், இதை போன்ற எஃப்ஏக்யூஸும் வருகின்றது இந்த சட்டத்தை சார்ந்தது.
ம். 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 ஓகே.
நிகழ்நிலை காப்பு சட்டம் போன்ற பொறுத்தவரை அண்மையில் நாங்கள் இப்பொழுது எஃப்ஏக்யூ ஒன்று செய்திருக்கிறோம்.
ம். ஓகே.
இதை போன்ற இந்த அடிக்கடி எளிதாக கேட்கக்கூடிய இந்த கேள்விகளை வைத்து கூட மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வரும் என்பது என்னோட நம்பிக்கை.
ஓகே. நீங்கள் தொடர்ச்சியாக சமூகங்களுக்கு இடையில போய் சம்மந்தமாக கதைச்சு வாரீங்கன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே வந்து இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்களை அவங்க எப்படி எடுத்துக்கொள்கிறாங்க? அவங்கள்ட்டேருந்து வர ரெஸ்பான்ஸ் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாமா?
கட்டாயமாக நிகழ்நிலை காப்பு சட்டத்தை பற்றி சொல்லலாம், ஆன்லைன் சேஃப்டி ஆக்ட்.
ம்.
ஏன்னா அது விஷயமாக நிறைய பயிற்சி பட்டறைகளும் செய்திருக்கிறோம், நிறைய மக்களிடமும் பேசியிருக்கிறோம். அதில் அவர்களுக்கு ஒரு பயம் இருக்கின்றதுன்னு சொல்லலாம்.
ம்.
அவங்களை எவ்வாறு இந்த சட்டம் வரும், இதை எப்படி அமல்படுத்துவார்கள் என்று போன்ற பயம் இருக்கின்றது.
ம். ம். ஓகே.
அதே நேரத்தில் அவங்களுக்கு ஒரு அச்சமும் தெரி ஒரு பயம் அச்சத்தை தாண்டி அவர்களுக்கு ஒரு குழப்பமும் இருக்கின்றது.
ம். ஓகே.
எவ்வாறு இந்த சட்டம் இதை எப்படி இந்த பகுதியை எவ்வாறு இதை கொண்டு வருவார்கள், இதை எவ்வாறு அமல்படுத்துவார்கள் என்று ஒரு குழப்பமும் தெரிகின்றது.
ம். ம். ஓகே.
அதுக்குத்தான் இதை போன்ற நிகழ்ச்சிகளும் சரி, இதை வேறு வகையான பயிற்சி பட்டறைகளும் சரி நமக்கு தேவை.
ஓகே.
அப்பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு தெளிவு தர முடியும்.
நிச்சயமா.
அதே நேரத்தில் சட்டத்தில் எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
நமக்கு தெரிந்தவரை அவர்களுக்கு என்ன முடிகின்றதோ அதை நாம் சொல்லத்தான் வேண்டும்.
ஓகே. நாங்கள் நிகழ்ச்சியில் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். இப்போ இதை பார்த்தோம். இந்த எங்களோட நிகழ்ச்சியில் நாங்கள் இந்த பாட்காஸ்ட் நோக்கம் வந்து என்னென்னா இந்த சட்டம் சம்மந்தமான விழிப்புணர்வு ஆட்களுக்கு கொடுக்கறதுக்கு.
ஆமாம்,
இப்போ நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? இதை பார்த்தோன்னு இருக்கிற ஆட்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
ரொம்ப முக்கியமான ஒரு பாட்காஸ்டாக இது இருக்கின்றது. ஏன்னா இது வந்து இதன் மூலமாக நம்ம வந்து இந்த கணினி வழி குற்றச்சட்டத்தை பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா இந்த கணினி வழி குற்றச்சட்டமானது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது, நான் ஏற்கனவே சொன்னது போல்.
ம்.
அந்த காலகட்டத்திற்கு இது ரொம்ப முக்கிய முக்கியமான சட்டமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அது தேவையா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
ஆனால் அவ்வாறு இல்லை. நிச்சயமாக இன்னும் கூட கணினி வழி குற்றங்கள் நிறைய நடக்கின்றன.
ம்.
ஹேக்கிங் சார்ந்த அல்லது இல்லீகலி ஒப்டெயின்ட் இன்ஃபர்மேஷன் சார்ந்த நிறைய குற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கின்றன.
ம்.
அதனால இந்த சட்டம் மிகவும் முக்கியமானது.
ம்.
இதனை இந்த ஒரு நிகழ்ச்சியை தொடர்ந்து மக்கள் இது சட்டம் என்ன அப்படின்னு அவங்க பார்க்க வேண்டும் என்று அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வர வேண்டும் என்பது தான் என்னுடைய ஆசை.
ம். ஓகே.
அதை பற்றி மேலும் படித்து அவங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது தான் என்னுடைய ஒரு நோக்கமாக இருக்கின்றது.
ஓகே. சரி. நன்றி அஸ்வினி, எங்களோட இன்றைக்கு இணைஞ்சு கொண்டதுக்கு. எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. எங்களுக்கு இப்போ நாங்கள் வழக்கமாக தெரிஞ்ச சம்பவங்களை விட விஷயங்களை விட எனக்குமே இன்றைக்கு நிறைய விஷயங்களை உங்கள் மூலமாக தெரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. நன்றி.
ரொம்ப நன்றி.
நன்றி. அஸ்வினுடைய தகவல்கள் மூலமாக நாங்கள் இன்றைக்கு நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொண்டிருப்போம்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் ஒரு முறை இன்னும் ஒரு சட்டம் தொடர்பாக கலந்து வரும் வரை உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி.